Hello viewers, welcome to Tickling Taste. நம்ம வீட்டில் டெய்லி டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் நம்ம கிச்சனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மிக்சியும் ஜாரும் தான். இந்த ஜாரை வந்து நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்கும். நாம் வந்து சட்னி அரைப்போம், இல்லை தேங்காய் அரைப்போம், அரைச்சிட்டு அப்படியே டக்குன்னு வாஷ் பண்ணி தூக்கி வச்சுருவோம். ஒரே ஒரு தடவை சோப் வாஷ் பண்ணுவோம், ஒரு தடவை பண்ண மாட்டோம். இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்போம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம ஜார் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். நான் காட்டுற இந்த ஜார் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாங்கி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. அதனால ரொம்பவே வந்து கரையெல்லாம் பிடிச்சி போச்சு. இன்றைக்கி இந்த கரையெல்லாம் எப்படி நீக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கணும். தூளுப்பு அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். என்கிட்ட பிங்க் சால்ட் தான் இருக்குங்கிறனால அதை நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நாம் துணி துவைக்கக்கூடிய பவுடர், அதாவது டிட்டர்ஜென்ட் பவுடர் இல்லைனாக்கா டிட்டர்ஜென்ட் லிக்விட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கணும். இந்த கோதுமை மாவு பார்த்தோம் அப்படின்னாக்க நல்ல பாத்திரங்களை பளிச்சுனாக்கும். அதே போல் நம்ம தூளுப்பு சேர்க்குறனால பாத்திரத்தை அழுத்தி தேய்க்கும் போது இந்த கரைகள்லாம் போகும். ஒரு சோப்பி கன்சிஸ்டன்சி நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக துணி துவைக்கக்கூடிய பவுடர் இல்லைனாக்க துணி துவைக்கக்கூடிய லிக்விட் அதை வந்து சேர்க்குறோம். இப்போ ஒரு ப்ரஷ் எடுத்துக்கணும். இன்றைக்கி நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்க போகிறதில்ல, இந்த ப்ரஷ்ஷை வச்சு தான் ஃபுல்லாக எல்லா சைட்ஸும் தேய்க்க போகிறோம். ஒரு தடவை ஜாரை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும், அதாவது தண்ணியில் வந்து நினச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே ஃபுல்லாக தேய்க்கணும். பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக அந்த பிளேடு இருக்க பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேடு இருக்கக்கூடிய அடிப்பகுதி, மேப்பகுதி, அதே மாதிரி இந்த கார்னர்ஸ், இது எல்லாத்தையும் இதில் வந்து நல்லா முதல் தேய்ச்சி விட்டுறணும். ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து தேய்க்கணும். அதே போல் ஜாரோட வெளியவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா சைடும் இதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. மேலே இருக்கக்கூடிய நம்ம கை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த வாய் பகுதி, அதே போல் கீழே வந்து நம்ம ஜார் பொருந்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் இடம் இருக்குல்ல, அந்த கோடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு சேரும். அதே போல் கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் இருக்குது, அதுலேயும் வந்து ரொம்ப அழுக்கு சேரும். இது எல்லாத்துலேயும் வந்து இதை முதல் நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா இந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்கணும். இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை மெயின்டைன் பண்ணுறனால நம்ம ஜார் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அழுக்கு பிடிச்சி கரை பிடிச்சி இருக்காது. அதே மாதிரி நம்ம ஒரு மிக்ஸி ஜார் வாங்கினோம் அப்படின்னாக்கா நமக்கு 10 இயர்ஸ்க்கு மேலே எல்லாருமே நம்ம எல்லாம் வச்சுக்கிறது வழக்கம் தான். இந்த மாதிரி ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மேல் சைடு எல்லாம் தேய்ச்சிட்டு அதே போல் அடிப்பகுதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜாருடைய கீழே இருக்குல்ல, அந்த கீழ்ப்பகுதியிலையும் கொஞ்சம் இது எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேய்ச்சி விட்டுறணும். மிக்ஸி ஜாருக்கு கீழே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் இருக்குல்ல, அதில் ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனில் வந்து நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிரும். நம்ம வந்து தண்ணியை கழுவி கவுத்தி வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி அதில் ரொம்ப நேரமாக நிற்கும், அதனாலே அழுக்காயிடும். இந்த இடத்த நல்லா இந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்சு அந்த அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுறணும். ஏன்னா இப்போ நமக்கு நல்ல ஊறி இருக்குது, இந்த சமயத்தில் எல்லாமே வந்துடும். பார்த்தீங்கன்னா ஜார் மட்டும் இல்லாமல் ஜாருடைய மூடி, அதே போல் அதோட ரப்பர், இது எல்லாத்தையுமே இதே இந்த பேஸ்ட்லேயே வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கணும்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த பேஸ்ட்டில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமே பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஜாருடைய மூடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நிறைய அழுக்கு வந்து நமக்கு உள்ளே வந்து படிஞ்சிரும். ஏன்னா அது நம்ம உள்ளே வந்து ரொம்ப ப்ரஷ்ஷு வச்சு தேய்க்க முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரஷ்ஷை எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இது பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த ஹேர் கலருக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ் தான் இது. பெயிண்டிங்க்கு, ஹேர் கலருக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடியது. இதை நான் ஒன்று இதுக்காகவே வாங்கி வச்சுருக்கேன். இதை தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எப்படி பளபளன்னு ரொம்ப க்ளீனாக அந்த மஞ்சள் கரையெல்லாம் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இந்த பேஸ்ட்டு தயாரித்து உங்கள் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்ப்போம். இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச டிப்பாக இருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த டிப்பு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா மிக்ஸி ஜாரை அரைச்சி அரைச்சி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளேடு வந்து ஷார்ப்னஸ்லாம் நமக்கு போயிடும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும், நிறைய மெத்தட் இருக்குது. இன்றைக்கி ஒரே ஒரு மெத்தட் தான் சொல்ல போகிறேன். நம்ம முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டை ஓடு இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம துணி துவைக்கக்கூடிய பவுடர் இல்லைனாக்கா லிக்விட் என்ன வச்சுருக்கோமோ அதை சேர்த்து நல்லா ஒரு 30லேருந்து 40 செகண்ட் கரகரன்னு இதை வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மிக்ஸி ஜாருடைய பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகிக்கும். நம்ம வேறு எதை அரைக்கும் போது மசாலா, தேங்காய் எது அரைச்சாலுமே நமக்கு வேகமாகவும் சீக்கிரமாகவும் அதே போல் நல்லா நைஸாகவும் அரைச்சி கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்களேன், மிக்ஸி ஜார் வந்து நம்ம சில நேரம் அரைக்கும் போது ரொம்ப அந்த பிளேடு வந்து டைட் ஆகிக்கும். இதை சரி செய்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆயில் சேர்த்துக்கணும். எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் என்ன ஆயில் இருக்கோ, தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் அதை சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கிளாஸ்க்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஃபுல் ஸ்பீடில் வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ் அளவுக்கு கிரைண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை கீழே ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் வந்து ரொம்ப வேகமாக அரைக்கும். நமக்கு இது ரொம்பவே இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற டிப்பு ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மிக்ஸி ஜாருடைய அடிப்பகுதி. இந்த ஜாருடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பு நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் திரும்பி திரும்பி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிட்டாக்க நமக்கு ரொம்பவே கரை பிடிக்காமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ பேக்கிங் சோடா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அரை லெமன் சேர்த்து விடணும். இப்போ நான் வந்து அரை லெமனே ரெண்டுக்கும் சேர்த்துட்டேன். நீங்கள் ஒரே ஒரு இதுக்கு அரை லெமன் சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டாக செய்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வாஷிங் லிக்விட், அதாவது வந்து துணி துவைக்கக்கூடிய பவுடர் இல்லைன்னா லிக்விட் எது இருக்கோ அதையும் கொஞ்சம் இதில் சேர்த்துட்டு வினிகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமே இதை வந்து ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். இதுவும் அதே போல் தான் நம்ம பல்லு விளக்குறோம் பார்த்தீங்களா, நம்ம டூத் ப்ரஷ்ஷில் என்ன தான் இதை தேய்ச்சாலும் உள்ளெல்லாம் தேய்க்க முடியாது இல்லைங்களா. அதனால் நான் சொன்ன மாதிரி அந்த பிளாக் கலர் ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த ப்ரஷ்ஷு இந்த ப்ரஷ்ஷு ரெண்டுலேயும் தான் வச்சு இதை எப்போவுமே வாஷ் பண்ணுவேன். இப்படி செய்கிறனால நமக்கு கீழே வந்து ரொம்ப கரையும் பிடிக்காது. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா கல் கல் மாதிரி ஆயிரும், அந்த மாதிரி ஆகாது. ரொம்ப நாளைக்கு ஜார் வந்து நமக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பாக கிடைக்கும்.
இப்போ இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இதில் வந்து அழுக்கு நமக்கு சேருது. இந்த அழுக்கை நம்ம இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நாளைக்கு ஜார் வந்து நமக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் நமக்கு ரொம்ப நாளைக்கும் நல்லாவும் இருக்கும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். இது ஒரு முக்கியமான டிப்பு தான். இது பார்த்தோம்னாக்கா மிக்ஸி ஜாரில் நிறைய மசாலாஸ் எல்லாமே நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அந்த மஞ்சள் கலர் வந்து பார்த்திங்கன்னா படிஞ்சிரும். இந்த மஞ்சள் கலர் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா பேக்கிங் சோடா 1 டீஸ்பூன், வினிகர் 2 டேபிள் ஸ்பூன் add பண்ணிவிட்டு அதே போல் துணி துவைக்கக்கூடிய சோப்பு இல்லைனாக்கா பவுடர் ஏதாவது ஒன்று, லிக்விட் இல்லைனா பவுடர் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு சுடுதண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்து மூடி போட்டு நல்லா இதை பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் பிடிக்குது பார்த்திங்களா, அந்த மஞ்சள் கரை எல்லாம் போய் ஜார் வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். இந்த டிப்பை வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் அவசியம் செய்யுங்க. அப்போ ஜார் வந்து நமக்கு ரொம்பவே பளபளப்பாக க்ளீனாக இருக்கும். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்க்கும்போதே வித்தியாசம் தெரியும். நான் சொன்ன டிப்பெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.